கொடைக்கானலில் குதிரைத்தாளி கிழங்கை கேரள இளைஞர்கள் மூக்கில் வைத்து நுகரும் வீடியோ இன்ஸ்டாவில் வைரல். மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு போலீசார் விழிப்புணர்வு. புதன்கிழமை காலை 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் கொடைக்கானல் மேல்மலை கவுஞ்சி கிராமத்தில் ராஜ் என்பவர் குதிரைத்தாளி என்ற கிழங்கினை நசுக்கி மூக்கில் வைத்து நுகர்வதால் உடல் புத்துணர்ச்சி பெறுவதாக இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்த நிலையில் அந்த வீடியோ வைரலானது. இதனால் கேரளாவைச் சேர்ந்த இளைஞர்கள் கவுஞ்சி கிராமத்திற்கு படையெடுக்க தொடங்கினர். ரூபாய் 600 செலுத்தி குதிரைத்தாளி கிழங்கினை மூக்கில் வைத்து நுகர்ந்து தலை சுற்றுவது போன்று இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. இந்த வீடியோக்கள் வைரலானதால் திண்டுக்கல் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு டிஎஸ்பி முருகன் தலைமையிலான போலீசார் இது குறித்து கொடைக்கானல் மேல்மலை கிராமமான கவுஞ்சியில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் போதை காளான் விற்பனை செய்தால் 15 வருடம் சிறை தண்டனை என்று எச்சரிக்கை விடுத்தனர். குதிரைத்தாளி கிழங்கு, கஞ்சா, போதை காளான் போன்றவை உபயோகப்படுத்தக்கூடாது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் கவுஞ்சியைச் சேர்ந்த ராஜ் இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்ய மாட்டேன், இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டேன் என்று பொதுமக்கள் மத்தியில் வாக்குமூலம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அவரது இன்ஸ்டாகிராம் ஐடி மற்றும் செல்போன் நம்பர் ஆகியவைகளை சைபர் கிரைம் மூலம் நடவடிக்கை எடுப்பதாக மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பி முருகன் எச்சரிக்கை விடுத்தார். குதிரைத்தாளி கிழங்கு பறிமுதல் செய்யப்பட்டு திண்டுக்கல் ஆய்வகத்திற்கு சோதனைக்கு உட்படுத்தப் போவதாகவும் தெரிவித்தார். இறுதியாக பொதுமக்கள் போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்த மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
ஒரு குடும்பம் முன்னேறணும்னா போதை இல்லாத குடும்பமா இருந்தா மட்டும்தான் முன்னேற்க முடியும். தாய் தகப்பன் வந்து தண்ணி அடிச்சுட்டு உட்கார்ந்து இருந்தா, இல்ல இப்போ கஞ்சா போட்டுட்டு இருந்தா அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி முன்னேறும்? அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம நம்ம தடையிட்டு இருக்கும்போது அடுத்த புதுசா ஒண்ணை உருவாக்கி வச்சுக்கிட்டு அது போதையே கிடையாது. அந்த போதை இல்லாத ஒண்ணை புதுசா உருவாக்கி அவர் சம்பாத்தியம் பண்றதுக்காண்டி உருவாக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு, நீங்களும் இந்த ஊர்ல இருக்கிறவங்க தான். அது தப்பு. தயவு செய்து அவரும் செய்யக்கூடாது, வேற யாரும் அவர் செய்ய விடக்கூடாது.